வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முழு முதற் கடவுளான விநாயகர் வணங்கிட்டு இந்த வீடியோ பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் வந்துட்டு எப்போவுமே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு சந்தன குங்குமம் தினமுமே தொட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொட்டு வச்சு ஏதாச்சும் ஒரு பூ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வச்சுட்டு வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் வந்துட்டு செல்வம் வந்து தங்குங்க. கட்டாயமாக வந்துட்டு இது செஞ்சு பாருங்கள் நீங்கள். அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமைகளில் இந்த மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்காய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு நெல்லிக்காய் கிடச்சா கூட போதுங்க. நீங்கள் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. நைவேத்தியமாக அம்மனுக்கு வந்துட்டு மகாலட்சுமி அம்மனுக்கு நைவேத்தியமாக அந்த ஒரு நெல்லிக்காய்னாலும் பரவாயில்லைங்க, வச்சுட்டு வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு லட்சுமி கடாட்சம் வீட்டில் வந்துட்டு அப்படியே செழிச்சு வளருங்க. குடும்பமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் பொதுவாக ஏற்றக்கூடிய விளக்கை வீட்டில் ஏற்றிட்டு பூஜை அறையில் ஏற்றிட்டு இந்த மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகளில் இந்த நெல்லிக்காய் வச்சு வணங்கி பாருங்கள். உங்கள் கையில் வந்துட்டு எப்போவுமே செழிக்க செழிக்க பணம் வந்து நிறைஞ்சிருக்குங்க. கை நிறைஞ்சு எப்போவுமே பணம் இருக்குங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.